ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சாகா கல்வி எப்படி வரும்?
அப்போ திருவள்ளுவர் துணை இருப்பதற்கு வலிச்சு வலிச்சு கொட்டணும் இல்லை, மம்புட்டி வெட்டுறதா ஒன்றும் இல்லையா, ஊர் ஊராக சுற்றுறதா அதுவும் இல்லையா, பட்டி கிடப்பதா அதுவும் இல்லையா. புலால் உண்ணாதிருக்க வேண்டும். புலால் சாப்பிடக்கூடாது, உயிர் கொலை செய்யக்கூடாது. உயிர் கொலை செய்தால் என்னாகும்? அறிவு மங்கிவிடும். ஆக இதுதான் கல்வி. உயிர் கொலை செய்ய மாட்டேன் கல்வி. யார் மனசை புண்படுத்தி பேச மாட்டேன் கல்வி. திருவடியை தினம் பூஜை செய்ய மறக்க மாட்டேன் கல்வி. அந்த தான் கல்வி. அந்த கல்வி வளர வளர ஆன்மாவை பற்றி அறிவது கல்வி, உடம்பை பற்றி அறிவது கல்வி, உணர்வை பற்றி அறிவது கல்வி, பசியை பற்றி அறிவது கல்வி, காமத்தை பற்றி அறிவது கல்வி, முதுமையை பற்றி அறிவது கல்வி, சாவை அறிவது கல்வி. இது சாகா கல்வி. இந்த கல்வி எப்போது வரும்? சொல்லிக் கொடுக்க வேண்டும். கல்வி, இந்த கல்வி கற்றவன் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவசியம் இல்லை. கற்றோர் கற்றோருக்கு தலைவனாகிய ஞானி ஞான தலைவனாகிய அகத்தீசனை அல்லது ராமலிங்க சாமியை மாணிக்கவாசன் போன்ற ஞானிகளை வணங்கினால் அன்றி கல்வி வராது. இதுதான் உண்மையான கல்வி. அதுவே மெய்யுணர்வு. இந்த உணர்வு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பல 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 முறை சொல்லியிருக்கிறேன். இந்த சங்கம் தான் சொல்லும். பூஜை அன்றி புண்ணியமன்றி ஒன்றும் செய்ய முடியாது. நேரமில்லை, நீ செய்த பாவம். நேரமா இல்லை உனக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேரமா இல்லை உனக்கு. என்னையா நீ செய்த பாவம்? அப்படி என்னையா நீ ஜென்மத்தை கடைத்தேற்ற போற? இல்லை இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லாதே. வந்துடுவான், நேரம் வந்தால் வந்து விடுவான் அவன் யமன். அவன் வருவதற்கு முன்னே உன்னை காப்பாற்றிக்கொள். கிடைத்திருக்க மாண்டு பிரிவை தக்கவாறு பயன்படுத்திக் கொள்வது கல்வி. ஆசான் திருவடியை கதி என்று எண்ணுவது கல்வி. உன் திருவருளை தவிர வேறு கதியில் எண்ணுவது கல்வி. இந்த மாதிரி கல்விகள் வர வேண்டும். இதை பற்றி தான் வள்ளுவன் மெய் உணர்தல்னு சொன்னான். வள்ளுவன் மெய் உணர்தல் என்ற ஒரே பாடல் தான் சொன்னான். ஐ உணர்வு எதைகண்ணும் பயமின்றே மெய் உணர்வு இல்லாதவர்கள். ஐம்புலனுடைய இயக்கத்தையும் ஐம்பூதங்கள், ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், ஐ உணர்வு எய்திகண்ணும் பயமின்றி. மெய், வாய், கண், மூக்கு, செவி, பிரிதிவு, அப்பு, தேய்வு, வாயு, ஆகாசம். மண், பிரிதிவு என்பது மண், அப்பு என்பது தண்ணி, தேய்வு என்பது சூரியன், வாயு என்பது காற்று, ஆகாயம். ஐ உணர்வு எய்திகண்ணும் பயமின்றே மெய் உணர்வு இல்லாதவர்க்குன்னா புரிவுலன் இயக்கத்தையும் உடல் இயக்கத்தையும் உயிர் இயக்கத்தையும் உலகத்தின் பற்றி அறிந்து கொண்டால் அறிந்து கொண்டாலும் மெய் உணர்வு வேணும். மெய் என்பது அழியாதது, சத்தியம், நித்தியம் என்றும் நிரந்தரமானது. மெய்க்கு என்ன பொருள்னா சாந்தம். மெய்க்கு என்ன பொருள்னா உண்மை. மெய்க்கு என்ன பொருள்னா தயை. மெய்க்கு என்ன பொருள்னா ஜீவகாருண்யம். மெய்க்கு என்ன பொருள்னா மரணமில்லா பெருவாழ்வு. அதான் மெய்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.